அனைவருக்கும் வணக்கம். மின்சார வாரியம் சூப்பரான அறிவிப்பு, திடீர் மாற்றம். இன்று முதல் தமிழ்நாடு முழுவதும் பறந்த அதிரடியான உத்தரவு. இது குறித்து தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். வீடுகளில் பொருத்தப்பட்டிருந்த மின் மீட்டர் பழுதாச்சுன்னா மின்வாரிய விதிகளின்படி ஓராண்டுக்கான 2 மாத சுழற்சியின் போது அவங்க அனுபவித்த அதிக மின் கட்டணத்தை தான் நுகர்வோர் செலுத்தணும். இந்த நடைமுறை எவ்வளோ நாள்னா புதிதாக மின் மீட்டர் மாற்றப்படும் வரை இவங்க அந்த அதிகபட்ச தொகையை தான் செலுத்திக்கிட்டே வரணும். இதனால் நடுத்தர வர்க்கத்தினர் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். இதனால் புதிய மின் இணைப்பு கோரி விண்ணப்பித்த ஒரு வாரத்துக்குள்ளே வழங்காவிட்டால் நஷ்டஈடு வழங்கணும். மின் வாரியத்தால் ஏற்படக்கூடிய இந்த சிக்கலை தீர்க்க அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி மக்கள் பலரும் கோரிக்கை வச்சுட்டு வந்தாங்க. வீடுகளில் ஆள் இல்லாமலேயே மின் பயன்பாட்டை கணக்கக்கூடிய ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தின் கீழ் 3 கோடி மீட்டர்களை பொருத்தி பராமரிக்கும் பணிக்கு மின்சார வாரியம் 2023 டெண்டர் விட்டிருந்தாங்க. இதனால் வழக்கமான மீட்டர்கள் வாங்குவது குறைக்கப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் அந்த ஸ்மார்ட் மீட்டர் டெண்டரானது சமீபத்தில் ரத்து செய்யப்பட்டதால் மீட்டருக்கு தட்டுப்பாடும் ஏற்பட்டுச்சு. புதிய மின் இணைப்பு வழங்குவதில் தற்போது தாமதமும் ஏற்பட்டிருக்கு. எனவே விண்ணப்பதாரர்களே நேரடியாக தனியார் நிறுவனங்களிடமிருந்து மீட்டர் வாங்க தற்போது மின்சார வாரியம் அனுமதி அளிச்சிருக்கு. அந்த நிறுவனங்களுடைய பெயர், அந்த மீட்டருடைய விலையுடைய விவரங்கள் மின்சார வாரிய இணையதளத்திலேயே வெளியிட்டிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் மீட்டரை வாங்கிட்டு வாரிய பணியாளரிடம் வழங்கினா அவங்க அதனை பரிசோதித்து உங்களுடைய வீட்டில் பொருத்து வாங்கலாம். ஒரு முறை மீட்டருடைய விலையானது 970 ரூபாயும், மும்முனை மீட்டரின் விலையானது 2510 ரூபாயும் கூறப்பட்டிருக்கு. மொத்தம் 6 நிறுவனங்களிலிருந்து நீங்கள் இந்த மீட்டரை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மின்சார வாரியத்துடைய இணையதளத்தில் அந்த கம்பெனியுடைய பெயர்கள் எல்லாமே வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு அரசுடைய இந்த அதிரடியான நடவடிக்கையை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.